ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், நானே ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஒரு ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறேங்க.
ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். நடிகை சீதா மேம் சொல்லியிருந்தாங்க, முப்பத்தஞ்சு வருஷ காலமாக இந்த ஃபேஸ் பேக்கை தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு வராங்களாம். அதனால தான் அவங்க ஃபேஸ் வந்து சுருக்கங்கள் எதுவுமே இல்லாமல் நல்ல கலராகவும் க்ளோவாகவும் இருக்குது அப்படின்னு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதேமாதிரி நானும் ப்ரிப்பேர் பண்ணி என்னுடைய ஃபேஸில் ஒரு வாரமாக தான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரேன். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணிட்டு வர்றது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு சந்தனம் தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி சந்தனம் வந்து நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். பெரும்பாலும் நல்லா நீங்கள் ஒரிஜினல் சந்தனமாக வாங்கணுன்னா காதியில் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும், ரிசல்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ரத்த சந்தனம்னு சொல்லுவாங்க, அதாவது சிகப்பு சந்தனம்னு சொல்லுவாங்க. இது வாங்கிடாதீங்க, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சந்தனத்தையே நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த சந்தனத்தை நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இது கூடவே இன்னொரு பொருளையும் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டுமே ஈக்குவலாக நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த சந்தன பவுடரை எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா முல்தானி மட்டி பவுடர். இந்த முல்தானி மட்டி பவுடர் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அதுவும் ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம எந்த அளவுக்கு சந்தன பவுடர் எடுத்தோமோ அதே அளவுக்கு இந்த முல்தானி மட்டி பவுடரும் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நல்ல ஒரிஜினல் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இது நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம். பன்னீர் ரோஸ் வாட்டர் ரெண்டும் ஒன்று தான். அந்த மாதிரி வாங்கி இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக எடுத்துட வேண்டாம், ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் சொல்கிறேன். ஆல்ரெடி இந்த பேக்கை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி ஒன் வீக்காக என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி பார்த்தேன். எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. நான் முன்னாடியே வீடியோவில் வந்து காட்டியிருப்பேன் என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. பிரைட்டாக ஆகிறதும் இல்லை, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நமக்கு வயசாகும் பொழுது இந்த மாதிரி பேக்கை வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா சுருக்கங்கள்லாம் வராது. அது மாதிரி ஸ்கின் வந்து ஒரு சிலருக்கு வயசாக ஆக தொங்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் தொங்காமல் நம்ம ஃபேஸை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். இந்த முல்தானி மட்டியும் சந்தன பவுடரும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும் பொழுது, இப்போ ஆல்ரெடி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நான் வந்து ரெண்டுலேயும் மறுபடியும் இன்னும் கால் கால் ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். அதாவது முல்தானி மட்டி பவுடர்லேயும் கொஞ்சம் சந்தன பவுடர்லேயும் கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
ஸ்பூனில் எடுத்திங்கன்னா கீழே விழக்கூடாது, அந்த அளவுக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேம் சொல்லியிருந்தாங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நானும் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் கிளாஸ் பாட்டிலில் தான் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். வேறு பிளாஸ்டிக் டப்பாலெலாம் கண்டிப்பாக போட்டு வைக்காதீங்க, கெட்டு போயிடும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து உள்ளே எல்லாத்தையுமே போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணுறன்றது ரொம்ப முக்கியம். இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது. Full and full rose water மட்டும்தான் நீங்கள் ஆட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து கெட்டு போகாது.
கேரட்டு நம்ம சீக்கிரம் பண்ணி விடணும்னு சொல்லியிருக்கேன்.
மிச்சம் இருக்கிறதெல்லாமே நல்லா வலிச்சு இந்த பாட்டிலில் உள்ளே போட்டுடலாம்.
கேட்டாரு, இந்த மாதிரி சார் வண்டி இடையில மழையெல்லாம் ஒழு ஒழுகா வந்துருச்சு, அப்புறம் அதனால முன்னாடி.
எப்போ நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்பூன் போட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெகுலராக டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லாத்தையுமே ஜாரில் போட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரோஸ் வாட்டர் இருக்குல்ல, அந்த ரோஸ் வாட்டரை அப்படியே மேலே இன்னும் கொஞ்சம் ஊற்றி விட்ருங்க. அந்த ரோஸ் வாட்டர்லேயே இது வந்து இந்த பேக் வந்து ஊறி இருக்கணும். அப்படியே ஊற ஊற உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட்டும் கிடைக்கும். இதை அப்படியே மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். டெய்லியும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணும்பொழுது ஸ்பூன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ வந்து இந்த ஃபேஸ் பேக்கை வந்து கொஞ்சமாக எடுத்து என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எப்படி இன்ஸ்டண்ட்டாக என் ஃபேஸில் வந்து பிரைட் ஆகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதே பவுலில் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். என் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷோ அல்லது சோப்போ போட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் கையிலேயே கூட அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரஷ் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நல்லா கையிலேயே இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். இப்போயே நம்ம அப்ளை பண்ண ஆரம்பித்தோம்னா நம்ம ஃபேஸ் வந்து நல்லாயிருக்கும், நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சுருக்கங்கள்லாம் வராமல் தடுத்துக்கலாம். ஒரு சில வயசுக்கு மேலே நம்ம ஃபேஸில் ஆட்டோமேட்டிக்காக சுருக்கங்கள் வர ஆரம்பிச்சிரும், ஃபேஸ் வந்து தொங்க ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். என்ன தான் வயசானாலும் பத்து வயசு இளமையாக தெரிவிங்க. கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர்த்துக்கு முல்தானி மட்டி பவுடர் யூஸ் பண்ணால் ஃபேஸ் வந்து ட்ரை ஆகுது அப்படின்றத சொல்லுவீங்க. அந்த மாதிரி ட்ரை ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அது கூட வந்து சந்தன பவுடரை இந்த மாதிரி யூஸ் பண்ணி ரோஸ் வாட்டரையும் யூஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்கள் ஃபேஸ் வந்து ட்ரை ஆகவே ஆகாது. தைரியமாக நீங்கள் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுலாம். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முகத்தை கொஞ்சம் ஈரப்படுத்திக்கலாம். ஈரப்படுத்திட்டு நல்லா ஒரு ஜென்டிலாக மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதில் சேர்க்குற மூணு பொருளுமே நல்லா ஒரிஜினலாக பார்த்து வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து ஒரிஜினலாக தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காதியில் கூட வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணவே கூடாது. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. எப்பப்பெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணாமல் ஃபேஸ் பேக் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. ஃபேஸையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு என்னுடைய ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்குது பாருங்கள். எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக்கி கொடுத்துருந்துச்சு. இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். இப்போ ஃபேஸை வந்து நல்லா நான் தொடச்சிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. என்னுடைய கைகளை விட என் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது. ஒன் வீக்லேயே நல்ல சேஞ்ச் தெரியுது. என்னுடைய சுருக்கங்கள்லாம் நல்லாவே குறைஞ்சிருக்கு. எனக்கு நிறைய இந்த இடத்துலலாம் சுருக்கம் இருக்கும். இப்போ நல்லா பிரைட்டாக சுருக்கங்கள்லாம் மாறி பளிச்சுன்னு இருக்கு என்னுடைய ஃபேஸ் பார்க்குறதுக்கே. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.